தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகர்களில் ஒருவரான சியான் விக்ரம் தற்போது தனது அறுபத்தி நான்காவது படத்திற்கான திட்டங்களை தொடங்கியிருக்காரு. இந்த புதிய திரைப்படத்தை நைன்டி சிக்ஸ் மற்றும் மெய்யழகன் படங்களுக்கு பிறகு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற இயக்குனர் பிரேம்குமார் இயக்க உள்ளார் அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. இதைத் தொடர்ந்து இயக்குனர் பிரேம்குமார் விக்ரம் நடிக்கவிருக்கும் சியான் சிக்ஸ்டி ஃபோர் குறித்த முக்கிய அப்டேட்டை வெளியிட்டிருக்காரு. தனது சமீபத்திய பேட்டியில் விக்ரமிடம் ஒரு திரைக்கதை சொல்லியதாகவும் அவர் அதை பெரிதும் விரும்பியதாகவும் தற்போது அந்த ஸ்கிரிப்டை முழுமையாக எழுதி கொண்டு இருப்பதாகவும் இயக்குனர் உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த நிலையில இந்த புதிய திரைப்படத்தை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விக்ரமின் நடிப்பில் கடந்த சில வருடங்களாக வெளியாகிய படங்கள் அனைத்தும் ரசிகர்களிடம் மிகுந்த வரவேற்பு பெற்றுள்ள நிலையில பிரேம்குமாருடன் அவரது கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய தரத்தை கொண்டு வரும் அப்படின்னு ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் சியான் சிக்ஸ்டி ஃபோர் குறித்த பல தகவல்களுக்காக ரசிகர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க.